ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வரக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சியால் எந்தெந்த ராசி எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு பணமழை கொட்ட போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பணமழைனா என்ன அப்படின்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர்னு அதிகப்படியான பண வரவு, அது எதில் வேணாலும் வரலாம். ஸோ ஒன்று, நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் எதிர்பாராமல் வழக்கமத்துக்கு மாறா, இப்போ வழக்கமாக ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதம் ஒரு லட்ச ரூபா வந்ததுன்னா பணமழைன்னு சொல்லலாம். இல்லை சில பேருக்கு வந்து வருமானமே இல்லை, அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட திடீர்னு வருமானத்துக்கு வாய்ப்பு அமைஞ்சதுன்னா அதுவே வந்து ஒரு பணமழைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி திடீர்னு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் வழக்கமாக சராசரியாக சம்பாதிக்கிறத விட அந்த அளவை விட பல மடங்கு மேலே சம்பாத்தியம் வருதுனாலே அது பணமழைன்னு சொல்லலாம். ஸோ அது இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு அதிகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல குரு வக்ர பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னா, இந்த வருடம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் கரெக்டாக ஒரு நாலு மாதம் வரும். இந்த நாலு மாதத்தில் தான் குரு வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த நாலு மாதத்தில் இந்த மாதிரி பண மழையில் கொட்ட போகிறது எந்த ராசிக்காரங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வெறும் நாலு மாதம் தானேங்க இருக்க போகிறாரு, நாலு மாதத்தில் வந்து பெருசாக பணமழை வந்துருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். ஏன்னா குரு வந்து வக்ரகதியில் இருக்கார். அதாவது பொதுவாகவே ஒரு கிரகம் எப்போ முழுசாக பலத்தில் இருக்கும் அப்படின்னா தான் வக்ரகதி அடையும் போது தான். அதாவது ராகு கேதுக்கள் எப்பயுமே வக்ரகதியில் இருக்கும். ஸோ அதனால தான் ராகு கேது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கும். அதாவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு பார்க்கும்போது கூட முதல்ல பார்க்க வேண்டியது ராகு கேது இருக்கா, ராகு கேது தோஷம் இருக்கா அப்படின்னா அந்த ஜாதகத்தை இன்னொரு ராகு கேது தோஷம் இருக்கிற ஜாதகத்தோடு தான் சேர்க்கணும் அப்படின்றது தான் எல்லாரும் சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு கேது எப்பயுமே வக்ரகதியில் இருக்கும். ஸோ அதனால் அதனுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் சாதா கிரகங்களை விட. ஸோ அதனால தான் அதோட சூட்சமம் அப்படி பார்க்கறது. இப்போ குரு வந்து வக்ரகதியில் இருக்கார். ஸோ அப்போ வந்து என்ன, குரு வந்து முழுக்க வந்து வக்ரகதியில் இருக்காருன்னா ஃபுல் பவரில் இருக்காருன்னு அர்த்தம். முழுசாக அவர் வந்து வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்களை விட இப்போ அதிகமாக செய்வார், அதிகமாக பலன்கள் கொடுப்பார் அப்படின்றது தான் யதார்த்தம்.
ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தில் எல்லா ஜாதகத்துலேயும் சரி முழுக்க முழுக்க சுபகிரகம், எல்லாருக்கும் நன்மையே செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான் தான். ஸோ அந்த குருவே இப்போ வக்ரகதியில் இருக்கிறதுனால பல பேருக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்பட போகுது. அதாவது இந்த குருவை பற்றி சொல்லும்போது நான் ஒரு சின்ன ஒரு மகாபாரத கிளை கதையை சொன்னேன்னா அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது எப்படின்னா, துரோணர் ஒரு தடவை வந்து பாண்டவர்களையும் கூப்பிட்டு துரியோதனனையும் கூப்பிட்டு, துரியோதனன் அவனுடைய நூறு சகோதரர்கள் பாண்டவர்கள், ஸோ இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ரெண்டு டீமாக பிரிச்சுட்டார். ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு வீடு கொடுத்துட்டார். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கதவு மட்டும்தான் இருக்குது. அந்த வீட்டில் மற்றபடி நாலு செவுரு ஃபுல்லாகவே வந்து பூ இது பூசி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து வெறும் ஒரு கதவு, ஒரு ஜன்னல், வேறு எந்த ஒரு வெளிச்சம் கூட கிடையாது. அந்த வீடு ஃபுல்லாக பூசி இருக்குது, மேலமும் மேலேயும் பூசி இருக்குது, ஒரே ஒரு கதவு தான். அந்த மாதிரி ஒரு வீடுனா ஒரு ரூமுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது அதில். ஸோ இந்த மாதிரி பாண்டவர்களுக்கு ஒரு ரூமு, துரியோதனனுக்கு ஒரு ரூம் கொடுத்துட்டார் துரோணர். கொடுத்துட்டு சொல்கிறார், நான் இப்போ வந்து வெளியில் போயிட்டு வரப்போகிறேன், நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த ரூம் ஃபுல்லாக எதையாவது வச்சு ரொப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். இது ஒரு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். துரியோதனன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த ரூமில் எதை வச்சு ரொப்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி டக்குன்னு வந்து ஒரு இது அந்த வைக்கோல் இருக்கும் இல்லையா, வைக்கோல் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்பிடலான்னு சொல்லி பிளான் பண்ணுவார். பிளான் பண்ணி ஒரு வைக்கோல், அதாவது ஒரு வண்டியில், ஒரு மாட்டு வண்டியில் ஃபுல்லாக வந்து வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து ரொப்புவார். ரொப்பியாச்சுனாலும் அப்பயும் கொஞ்சம் கேப் இருக்கும். திருப்பி ரெண்டாவது மாட்டு வண்டியிலையும் எடுத்துகிட்டு வர வச்சு ஃபுல்லாக அதையும் ரொப்புவார், அப்பயும் கேப் இருக்கும். திருப்பி மூணாவது மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வைக்கோலை ஃபுல்லாக ரொப்பி அந்த வீட்டையே அடைச்சிருவார். அந்த ரூமையே ஃபுல்லாக அடைச்சிருவார். எதுவுமே இருக்காது. நீங்கள் அந்த கதவை திறந்தால் வைக்கோல் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும், வேறு எதுவுமே இருக்காது. அது மாதிரி ஃபுல்லாக அந்த ரூமையே வந்து வைக்கோலால் அடைச்சிருவார். ஸோ அப்போ பக்கத்தில் இருக்க பாண்டவர்களை பார்ப்பாங்க. பாண்டவர்கள் பார்த்துட்டு இருந்தால் அவங்க சும்மா தான் உக்காந்துட்டு இருப்பாங்க. என்ன பாண்டவர்கள் எதுவுமே பண்ணாமல் உக்காந்துட்டு இருக்கானுங்க, இந்த போட்டியில் வந்து நம்ம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு துரியோதனன் சந்தோஷமாக இருப்பார். சகாதேவன் மட்டும் நடுவில் ஒரு அந்த வீ ரூம்குள்ளே போயிட்டு வெளியில் வருவார். அது மட்டும்தான் நடக்கும், வேறு எதுவுமே அங்கே நடக்காது. ஸோ அவங்களும் வந்து அந்த ரூமை பூட்டி வச்சுருவாங்க. இப்போ து துரோணர் வருவார். துரோணர் வந்ததுக்கப்புறமேட்டு துரியோதனன் வந்து போய் சொல்லுவார், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து பண்ணிட்டேன் குருவே, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக போய் காமிப்பார். அந்த ரூமை திறப்பார். திறந்த உடனே ஃபுல்லாக வைக்கோல்.
வைக்கோலை பார்த்த உடனே துரோணர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். பெருசாக வந்து பாராட்ட மாட்டார். துரியோதனன் ரொம்ப எதிர்பார்ப்பார், பாராட்டுவாருன்னு சொல்லி பாராட்டல. சரி ஓகே, அவங்க பாராட்டு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பாண்டவர்களுக்கு கண்டிப்பாக திட்டு தான் விழப்போகுது, நம்மளாவது இதையாவது பண்ணோம், அவங்க அது கூட பண்ணாமல் வெட்டியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி துரியோதனன் போவார் கூடவே. பாண்டவர்கள் வச்சுருந்த அந்த க வீடை அந்த கதவை ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணால் நல்லா பிரகாசமாக வெளிச்சம் வரும். என்ன எதனால் அங்கே பிரகாசமான வெளிச்சம் வருது அப்படின்னா, அது ஃபுல்லாக க்ளோஸ்டான ஒரு ரூம் தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ வந்து என்ன, அந்த ரூம் ஃபுல்லாக இருட்டு தான் இருக்கும். அந்த இருட்டில் சகாதேவன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு போய் கொளுத்தி வச்சுட்டு அந்த வீட்டுக்கு நடுவில், அந்த ரூமுக்கு நடுவில் வச்சுட்டு வந்திருப்பார். அவ்வளோதான். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய வெளிச்சம் பிரகாசமாக அந்த ரூம் ஃபுல்லாக பரவுது. ரூம் ஃபுல்லாக வந்து நல்ல வெளிச்சமாக அந்த க்ளோயிங் எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ இதை பார்ப்பார் துரியோதன், சாரி துரியோதனனும் சரி துரோணரும் சரி. துரோணர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சகாதேவனை பாராட்டுவார், நீ தான் இந்த போட்டியில் வெற்றி அடைஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஸோ இந்த கதையை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குரு வக்ரகதியில் இருக்கும்போது இந்த மாதிரியான பலன்கள் தான். குரு வந்து ஒரு வீட்டில் வக்ரகதியில் இருக்கிறதுனால என்னங்க ஆகிட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த ஒரு இருட்டு ரூமில் ஒரு அகல் விளக்கு ஏற்றியாச்சுனாலே அந்தோட வீடோட ல இதுவே அந்த எஃபெக்டே டோட்டலாக மாறிடும். ஸோ அந்த வீடு ஃபுல்லாக வந்து அகல் விளக்கோட ஒளி எப்படி நிரம்பப்பட்டிருக்கோ அதே மாதிரி ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் வரும்போது அந்த நாலு மாதம் நம்ம வாழ்க்கையோட டோட்டல் விஷயங்களே சேஞ்ச் ஆகிடும். டோட்டலி பாசிட்டிவிட்டி அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனுடைய யதார்த்தத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் விஷயம். ரைட்டு, இப்போ வீடியோவுக்கு வந்துடலாம். ஸோ இப்போ அந்த பணமழை யாருக்குங்க கொட்ட போகுது அப்படின்னா, கண்டிப்பாக முதன்மையாக இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பணமழை கொட்டக்கூடிய காலம். ஏன் அப்படின்னா தனஸ்தானம், தனஸ்தானங்கிறது ரெண்டாம் வீடு. ஸோ அந்த தனஸ்தானத்தில் இப்போ குரு வக்ரகதியில் இருக்கார். குருவே வந்து தனக்காரகன்னு சொல்லுவோம். நம்ம பொதுவாக ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் துட்டுக்கு என்ன முக்கியமான கிரகம் அப்படின்னா, நிறைய பேர் சுக்கிரன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சுக்கிரனும் துட்டுக்கு உண்டான கிரகம் தான். ஆனால் அதை விட அபரிவிதமான பணம், அபரிவிதமான துட்டு அப்படின்னா அது தனக்காரகன் குரு.
ஏன்னா குருக்கு தான் தனக்காரகன்னு பேரே இருக்குது, சுக்கிரனுக்கு கிடையாது. ஸோ அந்த அபரிவிதமான செல்வத்தை யாருக்கு எப்போ குரு கொடுக்க போகிறார் அப்படின்றது குருவுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த குரு உங்களுடைய தனஸ்தானத்தில், அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஸோ இந்த நாலு மாதம் மேஷராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு டெஃபினட்டாக குரு தனக்காரகன் அந்த தனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறதுனால பல மடங்கு வருமானம் அதிகரிக்கும். பணமழையில் டெஃபினட்டாக நீங்கள் வந்து நனைய போகிறீங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி டைம் வந்து சூப்பராக யோகமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது, நல்ல பணமழையில் நனைய போகிறது அப்படின்னா கண்டிப்பாக ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா தனக்காரகன் உங்கள் ராசி மேலேயே இருக்கார், உங்கள் மேலேயே தனக்காரகன். ஸோ அதனால் இங்கே எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கனாலே தன வருவாய் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதுங்க, ஏதோ ஒரு விதத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா அது வந்து காலபுருஷனுக்கே ரெண்டாம் வீடு ரிஷபம். தனஸ்தானம் காலபுருஷனுக்கு எது அப்படின்னாலே அதுவே ரிஷபம் தான். ஸோ அந்த ரிஷபத்தில் தனக்காரகன் வரக்கூடிய காலகட்டம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வாழ்க்கையில் ஏற்படும். சாதாரணமாக சுற்றிட்டு இருந்தவங்க கூட மிகப்பெரிய லெவலில் வருமானத்துக்கு ஈட்டுவாங்க இந்த நாலு மாதம் குறிப்பாக. ஏன்னா குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால பலன்கள் அபரிவிதமாக அதிகமாக செய்வார். வழக்கமாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், ஒரு படித்து ஒரு அறுபது மார்க் வாங்கக்கூடியவர், அவர் திடீர்னு நல்லா படிக்கிறார். ஸோ அப்போ நல்லா படிக்கும்போது என்ன, அறுபது மார்க் வாங்கக்கூடியவர் தொண்ணூறு மார்க் வாங்குவார். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தான். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து இப்போ ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க டெஃபினட்டாக ஃபீல் பண்ண முடியும். வழக்கமாக நீங்கள் பண்ணுற ஒரு வரும வருமானத்தை விட அதிகப்படியான வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி பணமழையில் நீங்களும் நினைய போகிறீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு பணமழை அப்படின்னா கண்டிப்பாக கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு பணமழையில் நினைவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் முதன்மையான முக்கிய வீடு எது அப்படின்னா லாபஸ்தானம். நிறைய பேர் வந்து தொழில் ஸ்தானம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் தொழிலை விட அந்த லாபஸ்தானம் தான் முக்கியம். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விதத்தில் யாராவது சப்போர்ட் பண்ணி இந்த ஆளை தூக்கி விடுவாங்க. லாபஸ்தானத்தில் அதிக கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இவர் வேலைக்கே போகலன்னா கூட கரெக்டாக வருமா எல்லாமே வந்துடும். சாப்பாடு டயத்துக்கு கரெக்டாக வந்துடும், நல்ல சொகுசான வாழ்க்கை வந்துடும். சும்மா வெளியில் சுற்றிட்டு இருப்பாங்க, பைக்கில் பெட்ரோலை போட்டு வெளியில் சுற்றுறது தான் அவங்களோட வேலையே. நிறைய பேர் வந்து நான் ட்ரிப்புக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லி மாதம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பாங்க. மாதம் ஃபுல்லாக சுற்றுறீங்களே, என்ன வருமானம், யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது? நீங்கள் சுற்றுற சுற்றுக்கே பார்த்தீங்கன்னா மாதத்தில் அதுவே வந்து பல ஆயிரங்கள் செலவாகுமே, அதுக்கெல்லாம் யார் இது பண்ணுறது, நீங்கள் வேலைக்கே போகிறது இல்லையே அப்படின்னா கூட அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண எங்கள் அண்ணன் இருக்கார், எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அம்மா இருக்காங்க, என்னோடய அக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் இந்த கேட்டகரி தான். ஸோ அந்த லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு கிரகம் இருந்ததுனாலே இந்த மாதிரி ரேஞ்சில் இருப்பாங்க. அந்த லாபஸ்தானத்தில் குருவே வக்ரகதியில் இருக்கார் இந்த நாலு மாதம். ஸோ அதனால் டெஃபினட்டாக யாராவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. யார் மூலியமாவது நீங்கள் வந்து பணமழையில் நனைய போகிறீங்க அப்படின்றதுல உறுதியாக நம்பலாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு பணமழையில் நனைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க. ஏன்னா தொழில் பாவத்திலேயே இப்போ குரு இருக்கார். கோச்சார குரு வக்ரகதியில் நாலு மாதம் இருக்க போகிறார். தொழில் பாவத்தில் இருந்துட்டார்னா என்னங்க அப்படின்னா, நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி அதில் பணமழையில் நனைய போகிறீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வழக்கமாக பண்ணுற அதே பிஸ்னஸ் தான், சுமாராக தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு நல்ல டைம் வந்தாச்சுன்னா சும்மா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. நமக்கு கெட்ட நேரம் வரும்போது நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் ஒன்றும் பெருசாக ஆகாது, சக்ஸஸ் ஆகாது. ஸோ அப்போ கெட்ட நேரம் வரும்போது சும்மா படுத்து தூங்கிடலாம். எதுக்கு வீணாக அலைச்சல், தேவையில்லாமல் நம்ம அதிகமாக ரிஸ்க் எடுத்து தேவையில்லாமல் அதிக முயற்சி எடுத்து ஒன்றும் நடக்காது. ஆனால் நல்ல நேரம் வந்துட்டால் நல்லா வேலை செய்யும், அதிகமான முயற்சி எடுக்கணும், அதிகமான ஈடுபாடோட ஒரு செயலை செய்யணும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய அந்த வளர்ச்சி பீரியடில் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திப்போம். ஸோ இந்த மாதிரி அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான சக்ஸஸ் ரேட்டு எந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் தான். பத்தாம் வீட்டில் தொழில் பாவத்தில் குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களும் டெஃபினட்டாக பணமழையில் நனையக்கூடிய காலகட்டம் இந்த நான்கு மாதங்கள். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க பணமழையில் நனைகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு உண்டு. எப்படிங்க கன்னி ராசிக்கு இருக்குது அப்படின்னா, கன்னி ராசிக்கு பாக்யஸ்தானம், பாக்யஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார். பாக்யஸ்தானங்கிறது தான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வீடு. ஏன்னா முன் ஜென்மத்தில் நாம் நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், கெட்டதும் பண்ணியிருப்போம். அந்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலாபலன்கள், நம்ம ஒரு நல்லது பண்ணியிருக்கோம்னா அதுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கணும் இல்லையா, அதனுடைய பலாபலன்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் போகும்போது அந்த பலாபலன்கள் கிடைக்கும். ஏன்னா நம்ம செஞ்ச நல்ல விஷயத்தையும் தீய விஷயத்தையும் தனியாக பிரிச்சுருவாங்க. தனியாக பிரித்து நல்ல விஷயத்துக்கு உண்டான நல்ல பலன்கள் சுப பலன்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பாக்கியஸ்தானம் அந்த ஒன்பதாம் வீட்டில் வச்சுருவாங்க. ஸோ அந்த ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் அந்த பலன்களுக்கு உண்டான பலன் இருக்குது. நம்ம ஒருத்தருக்கு போன பிறவியில் ஹெல்ப் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ஒரு சர்டன் புண்ணியம் கிடச்சிருக்கும். அந்த புண்ணியத்தை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக பாக்கியஸ்தானத்தில் லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த புண்ணியத்தோட எஃபெக்ட் வரும்போது அப்போ ஏதாவது நமக்கு நல்லது நடக்கும், ஃபினான்ஷியல் கெயின் கிடைக்கும். அப்போ யாராவது வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு கை தூக்கி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நல்லது நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த பாக்கியஸ்தானத்தில் சுபகிரகம் ஏதாவது போகும்போது அந்த பலன்கள் கிடைக்கும். ஸோ இப்போ பாக்கியஸ்தானத்தில் முழுக்க முழுக்க சுபகிரகம் குரு பகவான் வக்ரகதியிலேயே இருக்கார். ஸோ வக்ரகதியில் இருக்கும்போது அவர் பலன்கள் இன்னும் அதிகமாக தான் கொடுப்பார். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கிறதுனால டெஃபினட்டாக இப்போ கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கும் பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் உண்டு. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க பணமழையில் நனைய யோகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் பாவகத்தில் குரு வந்து வக்ரகதியில் இருக்கார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொதுவாகவே ஏதாவது சுபகிரகங்கள் இருந்துட்டால் அந்த ஜாதகர் வந்து லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவார். ஏன்னா பூர்வ புண்ணியங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்தில். ஸோ அதில் சுபகிரகம் இருந்துட்டால் இந்த நபர் இந்த ஜாதகர் வந்து முன் ஜென்மத்தில் தீய கர்மாவை விட நல்ல வினைகள் நல்ல கர்மாவை அதிகம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குருவே வக்ரகதியில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற எந்த விதமான நல்ல முயற்சி சுப காரியங்களாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அதனால் மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கும் பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் டெஃபினட்டாக உண்டு. ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது, பணமழையில் நனைகிற யோகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கும் பணமழையில நனைகிற யோகம் உண்டு. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா சுகஸ்தானம். சுகஸ்தானத்திலே இப்போ கோச்சார குரு வக்ரகதியில் இருக்க போகிறார். சுகஸ்தானம்னா என்ன அப்படின்னா ஏதாவது சுபகிரகங்கள் அந்த ஸ்தானத்தில் வந்ததுன்னா நம்மளுடைய சுகம் ஏறும். சுகம்ன்றது என்ன அப்படின்னா ஸ்டேட்டஸு, நம்ம ஃபினான்ஷியல் கெயின்ஸு, சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் சொல்லலாம். அதாவது வழக்கமாக ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டு இருக்கார், அவருக்கு ஒரு பைக்கு கிடச்சதுனாலே அவருடைய சுகம் ஒருபடி ஏறியாச்சுன்னு அர்த்தம். பைக்கில் போகிறவர் ஒரு காரு கிடச்சிருச்சு அப்படின்னா அவருடைய சுகஸ்தானம் ஏறிடுச்சு. காரில் ஒரு நார்மல் காரில் போகிறவருக்கு ஒரு லக்ஸரி கார் கிடச்சிருச்சு அப்படின்னாலே அவரு சுகம் ஏறியாச்சுன்னு அர்த்தம். சொந்த வீடே இல்லாதவங்க ஒரு சொந்த வீடு கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்களுடைய சுகம் ஏறியாச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி சொந்தமாக ஒரு நிலம் இல்லை, ப்ராப்பர்ட்டி எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ந நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்குது, கிடச்சாச்சு அப்படின்னா அவங்களுடைய சுகம் ஒரு படி மேலே ஏறியாச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு சுகஸ்தானத்திலே குரு நாலு மாதம், அதுவும் சாதாரணமாக இல்லை, வக்ரகதியில் இருக்க போகிறார். ஸோ இந்த வக்ரகதியில் இருக்கும்போது உங்களுடைய சுகஸ்தானம் வலுப்பெறுது. ஸோ அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படியாவது சுகங்கள் அதிகரிக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த நாலு மாதத்தில் ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அடுத்த அந்த நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கினவங்க யார் அப்படின்னா, ஒன்று அவங்க கும்ப ராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க தான் எல்லாருமே போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கியாச்சு, வீடு வாங்கியாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் நிறைய வந்து இப்போ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு. சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்தந்த ராசி இந்தந்த லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் பணமழையில் நனையக்கூடிய யோகத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? Thank you friends.